இந்த ஒரு நாள் ஐயா எடப்படியார் அவர்கள் புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் உங்களுக்காக அமைத்து கொடுத்திருக்காங்க வழியில இன்னைக்கு அம்மா அவர்கள் பெண்களுக்காக எவ்வளவு அதிகாரம் கொடுத்தாங்க பார்த்துக்கொண்டிருக்கிறோம் ஆனா இன்னைக்கு அனைத்து அதிகாரத்தையும் அப்படியே எடுத்து ஒரு விஷயம் கூட பெண்களுக்காக கொடுக்காம பெண்களோட அதிகாரத்தை அப்படியே ஒடுக்கி வச்சு அதே மாதிரி இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு அப்படியே சீர்கேட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லுவேன் சட்ட ஒழுங்கு வந்து யாரும் பயப்படுறது இல்லை இப்போ பெண் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க ஸ்கூல் போயிட்டு படிச்சுட்டு வரலாம் அப்படின்னு போகும்போது தாய்மார்களுக்கு ஒரே பயம் வயிற்றுல புலி கரைக்குது இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பதிமூணு வயது குழந்தைக்கு சாரி பதிமூணு இல்ல மைனர் குழந்தைக்கு நான் சொல்லுவேன் இன்னைக்கு வந்து பிரெக்னன்ட் ஆகி அவசப்படுறாங்க நம்ம நியூஸ்ல பார்க்குறோம் துறை பக்கத்துல வந்து ஒரு பெண்மணியை வந்து வெட்டி போட்டிருக்காங்க அந்த அளவுக்கு சீரு கெட்டு போயிருக்கு ஆம்ஸ்ட்ராங்ன்ற ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பே இல்லை அப்ப எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம இந்தியாவில இந்தியா நடந்துச்சு முக்கியம் மணிப்பூர்ல நடந்ததுன்னா கன்னிமொழி அவர்கள் வாய் திறந்து பேசுவாங்க வெஸ்ட் பெங்கால் நடந்ததுன்னா வாய் திறந்து பேசுவாங்க ஆனா இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஏதாவது ஒரு நடந்துச்சுன்னா வாய மூடி உக்காந்துட்டு இருக்காங்க இந்த கன்னிமொழி அவர்கள் போலீஸ் தலைமுடி பிடிச்சு எடுத்துருக்காங்க பெண் போலீஸ் முன்னாடி வந்து நின்று அவங்களுக்காக அவங்களோட ஆர்ப்பாட்டத்திலயோ பொதுக்கூட்டத்திலயோ பாத்தீங்கன்னா வந்து நின்று இருக்காங்க அந்த பெண் போலீஸையும் இடுப்ப கிள்ளி இருக்காங்க நான் சில வருஷத்துக்கு முன்னாடி இதே மேடையில் ஒரு பெண் குழந்தை லாவண்யா அவர்கள் அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அந்த போராட்டத்தில் ஒரு பொய் சொல்லி இங்கே பாஜக வந்து இங்க போராட்டம் பண்ணுச்சு மத மாற்றம் என்ற பெயர்ல வந்து போராட்டம் பண்ணுச்சு ஆனா அந்த பொய் பரப்பிய அந்த திருட்டு பயனுக்கு வந்து தலைவர் என்ற பெயர்ல ஒரு ஒருத்தான் அந்த திருட்டு இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுத்தது இல்ல பெண்கள் மீது அவ்வளவு வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு பெண்களோட தாலிக்கு தங்கமா இருக்கட்டும் அதையும் பறிச்சிட்டாங்க பெண்களுக்கு நாங்க நக கடன் சொன்னாங்க அதையும் பறிச்சிட்டாங்க நீ எவ்ளோதா எவ்ளோதா நம்ம தொட்டில் தொட்டில் திட்டம் அம்மா கொடுத்தாங்க எதுக்காக பெண் கருவுல வந்து எந்த பெண் குழந்தையும் வந்து நம்ம வந்து கலைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆனா அதையும் எடுத்துட்டாங்க எதுவுமே இங்க நடக்கிறது இல்ல பெண்கள்கான இன்னைக்கு டாஸ்மாக் தலவிர்ச்சாடுது மக்கள் எல்லாரும் பெண்கள் எல்லாமே பெண்களுக்கான தாக்குதல போதை பொருள் தான் குழந்தையை திருட்டு திமுக வன்கொடுமைக்கு போதை பொருளும் தான் நான் சொல்லுவேன் நானு பெண்கள் தாய்மார்கள் ஒவ்வொரு நாளும் வலியில தவிச்சிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு இங்க இத்தனை பேர் இருக்கோமே இந்த மேடையில இத்தனை பேர் இருக்கோமே இங்க ஒவ்வொருவரும் இந்த பாலியல் சீண்டலாகட்டும் இந்த வலியனால தான் இன்னைக்கு இவ்வளவு மிகப்பெரிய கூட்டம் இங்க வந்திருக்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு அவ்வளவு ஒரு மரியாதை கொடுத்து இருந்தார் ஆனா எப்போ இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததோ கிட்டத்தட்டி இருபத்தி ஒன்னு போலீஸோட இதுபடியே நான் சொல்றேன் நடந்தது அஞ்சாயிரத்துக்கு மேல இருக்கு பாலியல் மன்கொடுமை பலாத்காரம் இந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு அஞ்சாயிரம் என்றது சாதாரண ஒரு என்ன ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெண்மணியும் இங்க ரத்த கண்ணீர் தாய்மார்கள் ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க இங்க வந்திருக்கிற அனைத்து பெண்களுக்காகவும் மேடையில் இருக்கிற அனைத்து பெண்களுக்காகவும் இங்க பேசி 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 மட்டும் இல்ல நம்ம குரல் கொடுத்து அவங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலை இந்த பாதுகாப்பு வேணும் என்றதுக்காக நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா அவர்கள் நம்மளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை

இன்னைக்கு இந்த திருட்டு திமுக வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குறேன் அவர்களுக்கும் திரு உதயநிதி அவர்களுக்கும் ஒன்னே ஒன்னு சொல்றேன் இன்னைக்கு சென்னையில் மட்டும் தான் நடக்குது நாளைக்கு ஏதாவது இன்னும் ஒரு பெண்மணிக்கு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் மொத்த தமிழ்நாடும் பெண்மணிகள் அனைவரும் போராடுவோம் என்று தெரிந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம்